ஹாய், ஒரு நிமிஷம் இதை கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்களே ஒரு நல்ல முடிவுக்கு வருவீங்க. விதி கோபம் ரெண்டுக்கும் சம்மந்தம் இருக்குது. எப்படின்னா, நமக்கு இம்சை பண்ணுற சில பேரோட தான் நம்ம ரொம்ப நாள் வாழ வேண்டியிருக்கு. கொஞ்சம் கவனமாக சொல்லணும் இதை. நமக்கு இம்சை பண்ணுற சில பேரோட தான் நம்ம ரொம்ப நாள் வாழ வேண்டியிருக்கு. அதனால அதெல்லாம் கரெக்ட் பண்ண போகக்கூடாது, அதெல்லாம் மாற்றக்கூடாது, திட்டக்கூடாது, சண்டை போடக்கூடாது. ரைட்டு, கணக்கு ஒரு வகையில் செட்டில் ஆகுது. இப்போ திருப்பி விட்டோன்னா அது பொல்லாததாக மாறி நமக்கே திருப்பி எப்பயாவது வந்துடும். அதனால பேசாமல் இருந்துட்டா நல்லது. ஊமை மாதிரி செவிடு மாதிரி இருந்துட்டா பல நேரங்களில் பல இடங்கள்ல விதியிலிருந்து ஜெயிச்சு வெளியில வந்துடலாம். எப்படி? எந்த ஒரு விஷயத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணீங்கன்னா அது அப்பவே சால்வ் ஆயிடும், அது அப்பவே முடிஞ்சிடும். ரியாக்ட் பண்ணீங்கன்னா அந்த விஷயம் கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். அதே போல தான் விதியும். அப்போ அதே போல விதியை சமாளிக்கணும்னா எப்படி? நமக்கு துன்பம் வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்? எனக்கு துன்பம் தந்தவங்களுக்கு நான் ஏன் துன்பம் தரக்கூடாது, அல்லது
அவங்களுக்கு ஏன் துன்பம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். இதுவும் ரியாக்ஷன் தான்.
ரியாக்ட் பண்ணி அந்த வருத்தத்துல நாம வயிறெறிஞ்சு சவிக்கும் போது விதி தொடர்ந்து விடுகிறது. அதே நேரத்துல ரியாக்ட் பண்ணாம இது விதி அப்படின்னு ஏத்துக்கிட்டு அமைதியாகி விட்டுட்டோம்னா அந்த இடத்துல விதி நின்று போயிடுது. விதியை நிறுத்தத்தான் ஞானிகள்லாம் நமக்கு வழி சொல்லியிருக்காங்க. விதியை ஜெயிக்க அல்லது விதியை நிறுத்த கோவப்படாம அமைதியா இருந்து பாருங்க. உங்களுக்கு நிறைய சக்தி கிடைக்கும், உங்களுக்கு வெற்றிகள் வர ஆரம்பிக்கும். அதை நீங்களே உணர்வீங்க. எந்த டவுட்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. வாழ்க வளமுடன்.